அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பிக்கின்றேன். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகிலங்களின் அருளான அண்ணல் நபிகளார் சையதினா முஹம்மதே முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் நற்குணங்கள். சையதினா அதா இப்னு யாசர் ரலியல்லாஹு தாலா அன்ஹு என்ற தாபியின் கூறுகின்றார்கள், சையதினா அப்துல்லாஹ் இப்னு அமர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தாலா அன்ஹு என்ற சஹாபியிடம் மாநபி சையதினா முஹம்மதே முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் குணம் குறித்து தெரிவிக்கும்படி வேண்டினேன். அதற்கு அவர்கள், வல்ல அல்லாஹுவின் மீது ஆணை, கடைசி வேதமான அல் குர்ஆனில் கண்மணி நாயகம் சையதினா முஹம்மதே முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் குணம் குறித்து கூறப்பட்டது போல மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புள்ள தௌராத்திலும் சொல்லப்பட்டுள்ளது. அந்த அழகிய குணம் யாதெனில், நபியே, நிச்சயமாக அல்லாஹ் நாம் உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர் ஆகவும் நன்மாராயணம் கூறுபவராகவும் சாட்சி பகர்பவராகவும் அனுப்பியுள்ளோம். அல் குர்ஆன் நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தி மூன்றாவது வசனம். உமக்கு நம்பிக்கையாளர் என்ற சிறப்பு பெயர் சூட்டியுள்ளோம். நீர் கடுகடுப்பும் சினம் உடையவர் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூலமாக அகக்குருடர்களை பார்வை உள்ளவர்களாகவும் செவிடர்களை செவிசாய்க்கும் செம்மல்களாகவும் சிந்திக்காமல் இருப்போரை ஆழ்ந்த சிந்தனை சிற்பிகளாகவும் வல்ல அல்லாஹ் மாற்றி வைப்பான். யூத மத மேதைகளுமே சையதினா முஹம்மதே முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம் வேதத்தில் கூறப்பட்ட அனைத்து நட்பெயர் உடையவர்கள் என்று சான்று பகர சையதினா இப்னு இஸ்ஹாக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பின்வருமாறு கூறுகின்றார்கள். கண்மணி நாயகம் சையதினா முஹம்மதே முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கடை தெருவில் கூச்சல் போட மாட்டார்கள், தேவையற்ற வார்த்தைகளை பேச மாட்டார்கள். வல்ல அல்லாஹ் அன்னவர்களுக்கு நற்குணங்களை அன்பளிப்பாகவும் அமைதியை மேலங்கியாகவும் நட்பண்பை அவர்களுக்கு அடையாளமாகவும் இறையச்சத்தை அவர்களின் உள்ளாடையாகவும் ஞானத்தை அன்னவர்களின் அறிவாகவும் வாய்மை மற்றும் வாக்குறுதியை அன்னவர்களின் இயற்கை குணமாகவும் ஆக்கினான். மேலும் அன்னாரின் உம்மத்தாகிய நம்மை மிகுந்த சமுதாயமாக உயர்த்துவேன் என வல்ல அல்லாஹ் தௌராத்தில் கண்மணி நாயகம் சையதினா முஹம்மதே முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்து வர்ணனை செய்துள்ளான். நூல் தப்சீருல் ஹமீத் ஃபி தப்சீரில் குர்ஆனில் மஜீத்.